ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பார்த்தீங்கன்னா செம்மையான அப்டேட்டுங்க. தங்கமயில பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து தங்கமயிலோட முடிவு வந்து ரொம்பவே அழுகுறாங்க. தங்கமயில் இது மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடாதீங்க மாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. ஆனால் வந்து யாருமே கேட்கல. இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது, கண்டிப்பாக வந்து நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. இதை கேட்டு வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சு தங்கமயில் பார்த்தீங்கன்னா வந்து மாமா நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், நான் கண்டிப்பாக வந்து தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அப்படியே தலையை திருப்பிட்டு உட்காந்துருக்காரு. நீ கண்டிப்பாக வந்து உங்கள் அம்மா அப்பா சரவணா, நீ வந்து இவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணி வந்து இது மாதிரி நீ சொல்லுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரவணனும் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து நீங்கள் உங்களோட பொண்ணை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து வீட்டில் வந்து கேட்குறாங்க. என்ன என்ன தங்கமயில் என்ன ஆச்சுன்னு சொல்லும்போது இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரவணன் கேட்குறாங்க, உங்கள் பொண்ணு என்ன படிச்சிருக்கான்னு சொல்லும்போது திருப்பி வந்து எம்காம் படிச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு போய் சொல்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு பொய் சொல்ல வெக்கமா இல்லையா, எல்லா உண்மையும் உங்கள் பொண்ணே சொல்லிட்டா, இன்னும் நீங்கள் எதுவுமே மறைச்சி ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே கோவம் வந்துருச்சு. நீங்களாம் வந்து உங்கள் பொண்ணை இப்படி தான் வளர்ப்பீங்களா, எங்கள் பையனோட வாழ்க்கையே கெட்டு போச்சு, எங்கள் பையனோட வாழ்க்கையே வந்து வேஸ்ட்டாக போச்சு, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிலாம் ஒரு குடும்பம் இருக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிலாம் இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அவங்க கோமதி ஒரு பக்கம் கோமதி வெளுத்து வாங்குறாங்க. உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையே, ஏன் இப்படி என் பையனோட வாழ்க்கை வேஸ்ட் பண்ணீங்க, என் பையன் என்ன தான் உங்களுக்கு பாவம் பண்ணா, என் பையன் உன் பொண்ணை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டான், அதுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த நன்றி கடன் தான் இது, அவ்வளோ பொய் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே தங்கமயில் அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தைன்னு சொல்லும்போது, இனிமேல் அத்தையெல்லாம் சொல்லாத, உன்னை உன் வாயிலேருந்து என் அத்தைன்னு கேட்டாவே எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால வந்து மனமுடைஞ்ச தங்கமயில் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டுக்குள்ளே போய் வந்து கதவை சாத்திக்கிறாங்க. உடனே வந்து எல்லா பேரும் பயப்படுறாங்க. ஆனால் வந்து எதுவுமே நடக்காத மாதிரி இருக்காங்க. ஆனால் தங்கமயில் பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ரூமில் வந்து யோசிக்கிறாங்க, நம்மளை வந்து யாருக்குமே பிடிக்கல, கண்டிப்பாக வந்து யாருக்குமே வந்து நம்மளை பிடிக்காம போயிடுச்சின்னு நம்ம வந்து ஏதாவது முடிவு பண்ணணும், நம்ம கண்டிப்பாக வந்து வாழ்ந்தால் வந்து இவர் கூட வாழணும், அப்படி இல்லைன்னா வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டோம்னா கண்டிப்பாக வந்து அங்கே வந்து நம்மளை வந்து கூப்பிடவே மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு வழியாக அவங்க அம்மாவும் சேர்ந்து வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ரொம்பவே கவலைப்படுறாங்க. கவலைப்பட்டது மட்டும் இல்லாமல் வந்து தங்கமயில் வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம இங்கே இருந்தால் வந்து அவர் வந்து கூப்பிடவே மாட்டார், அதுக்காக நம்ம ஒரு முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த உலகத்தை விட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா வந்து தூக்கில் வந்து தொங்குறதுக்காக முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து தூக்கை வந்து ரெடி பண்ணிடுறாங்க. அதாவது வந்து சேலையை வந்து ரெடி பண்ணி அதில் ஏறி இது பண்ணுறாங்க. அதை பார்த்து வந்து அவங்க மயிலோட தங்கமயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து பதறி போயிடுறாங்க. மயில் இப்படிலாம் நீ பண்ணாத மயிலை, நான் போய் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரேன், நீ இது மாதிரிலாம் பண்ணாத மயிலுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க எல்லாம் வந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிடுறாங்க. இன்னும் வந்து தங்கமயில் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் யார்ட்டையும் போய் சொல்ல மாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?